நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். அன்பான என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். புரட்டாசி மாதம் பிறக்கிறது. தமிழ் மாதங்களிலே ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொன்னா புரட்டாசி. ஆமாங்க, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு மகிமை உண்டு. அதுல புரட்டாசி ரொம்ப விசேஷமான மாதம். தமிழ் ஆன்றோர்கள், நமது சான்றோர்கள், முன்னோர்கள், பெரியோர்கள் எல்லாருமே நாம எப்படி வாழணும் அப்படின்னு அழகா சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா எப்படி நாம குறைவில்லாம வாழ முடியும், வாழணும் அப்படிங்கிறத விட நீ இப்படி வாழ்ந்தா உனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதையே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இது செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனா நீ இதை செய்யி, உனக்கு சிரமமே வராது அப்படிங்கிறதா நம்ம பெரியவர்கள் எல்லாருமே சொல்லி கொடுத்தாங்க. மாதங்கள்ல சூரியனை வைத்து தான் தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகிறது. மேஷராசி அப்படின்னு சொல்றோம். மேஷத்துல சூரியன் வரும்போது அதுக்கு சித்திரை மாதம்னு அதுக்கு பேர். சித்திரை மாதத்துல சூரியன் வந்து மேஷத்திற்கு வரும்போது அது மாதம் சித்திரை. அதே வைகாசிக்குள்ள சூரியன் வந்து அந்த மாசம் வரும்போது ரிஷபத்துக்குள்ள வரும்போது வைகாசி. அதே மாதிரி மிதுனத்துக்குள்ள சூரியன் வரும்போது ஆனி மாதம். கடகத்திற்குள்ள சூரிய பகவான் வரும்பொழுது ஆடி மாதம். அதே போல சிம்மத்துக்குள்ள சூரியன் வரும்பொழுது ஆவணி மாதம். கன்னி ராசிக்குள்ள சூரியன் வரும்பொழுது புரட்டாசி மாதம். அதுக்கடுத்து துலா மாசம் உங்களுக்கு தெரியும். துலா ராசிக்குள்ள சூரியன் வரும்பொழுது ஐப்பசி மாதம், துலா மாதம்னு சொல்லுவோம். இப்ப பெரியவங்க எவ்வளவு அழகா வகுத்து கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ராசி, நாலு ராசி கொஞ்சம் எப்பயுமே ரொம்ப என்ன பிரச்சனையா இருந்தாலுமே இந்த நாலு ராசி வந்து கொஞ்சம் சிரமப்படுவாங்க. என்ன சொல்ல போனா அஞ்சு ராசி வச்சுக்கலாம். இந்த அஞ்சு ராசிக்காரர்கள் என்னைக்குமே ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள அந்த அஞ்சு ராசியில ஒருத்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் அக்செப்ட் பண்றவங்களும் அவங்க தான் இருப்பாங்க. திரைக்கதையை மாத்துறதே அவங்க தான் இருப்பாங்க, இந்த அஞ்சு ராசிக்காரவங்க தான். காரணம் என்னன்னா, இந்த சூரியன் இந்த ராசிக்குள்ளெல்லாம் போகும் பொழுது இவர்களை படாதபாடுபடுத்துவார்கள். அதுல கடக ராசி பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் வந்து ஆடி மாதம் உள்ள போறார் கடகத்துக்குள்ள. நீங்க பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் வந்து வார்த்தைகள்ல வந்து பிடிச்சதுன்னா அப்படியே குளிர நிறைய பனிக்கட்டிகள் வரும், பிடிக்கலன்னா நெருப்பள்ளி போட்டுருவாங்க இல்லையா? அதான உண்மை. அதே போல kanni raasi பாருங்க, புரட்டாசி மாதத்துல kanni raasiக்குள்ள வரும்போது புரட்டாசி மாதம் வருது. அப்ப இவங்க kanni raasiயை பொறுத்த வரைக்குமே நமக்கு வந்து நன்மைகளை அதிகமா செய்யக்கூடியவர்கள். பிடிக்கலைன்னா வாபஸ் வாங்கிடுவாங்க. உன்னால என்ன முடியுமோ, என்ன தவிர உன்னால என்ன பண்ண முடியும் பார்த்துக்கோ அப்படின்னு வந்து ஒதுங்கி நிடுவாங்க. துளாராசி ரொம்ப குளுமையான மனிதர்கள், சட்டமானா அவங்க பக்கம் தான் நம்ம செயல்படணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி விருச்சக ராசி கார்த்திகை மாசத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு வந்துடும் சூரிய பகவான். அடுத்தது கும்பராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு உதவியில இருப்பாங்க. அவங்க கட்டுப்பாட்டுக்கு நம்ம போகணும். அதே மாதிரி அவங்க சொல்றது கரெக்டாகவும் இருக்கும். இப்படியே தான் கொண்டு போவாங்க. ஏன்னா அந்த சூரியன் இந்த இந்த இடங்கள்ல போகும்போது சூரியனை வைத்து தான் இவங்களோட லைஃப்ல நிறைய மாற்றங்களே நடக்கும். இதை பத்தி நம்ம பிரீஃபா பார்ப்போம். இப்போ புரட்டாசி மாதம் உள்ள வந்திருக்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தை எப்படி நாம கொண்டாடுறது, புரட்டாசி மாதத்துல எப்படி நடந்துக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். எப்படி நடந்தா லாபம்? பெரியவர்கள் சொன்னதுதான், முன்னோர்கள் சொன்னதுதான், நம்மளாம் ஒன்றும் பண்ணலை. புரட்டாசி மாதம் கொஞ்சம் வெக்க, ரொம்ப வெயில் அதிகமா இருக்கும். பழைய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, புரட்டாசி பொட்டு, பொட்டு பொட்டுன்னா இந்த இடம், இந்த பொட்டுல வெயில் படும், சூடு, ரொம்ப பொட்டு வெயிலுங்க முடியல அப்படின்வாங்க, மண்டை காயுது அப்படின்வாங்க. அப்போ அந்த புரட்டாசி மாதத்தை மக்களை காப்பாற்றணும். பெரியவங்கெல்லாம் ஒரு ஐடியா பண்ணாங்க, இந்த மாதம் முழுமையாக வெஜிடேரியன் தான் சாப்பிடணும், நான்வெஜ்ஜி எடுக்கக்கூடாது, அசைவம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. காரணம் என்னன்னா, இந்த புரட்டாசி மாதத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். வெயிலுடைய தாக்கம் அதிகமாகும் போது முதல் பதினைந்து நாட்கள் வெயிலுடைய கொடுமை, அடுத்த பதினைந்து நாட்கள் திடீர் மழை ஏற்படும். அப்ப சீதோஷ நிலைகள் மாறும். அப்ப என்ன பண்ணும், உடல் சூடு, நம்மளுடைய உடம்பு சூடாகும். அந்த உடம்பு சூடாகும் போது வியாதி அதிகமாகும். இந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இந்த நேரத்துல தான் என்ன ஆகும்னா அந்த ஜுரம் சம்பந்தப்பட்ட எப்பயுமே இந்த இந்த காலகட்டத்தில் இந்த ஆடி மாதத்திலேருந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஜுரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆரம்பிக்கும். இந்த ஆடியில கேரளாவில் மழை பெய்யும். இந்த நேரத்தில் அந்த மழை எங்கெங்கெல்லாம் தங்கியிருக்கும், எப்படிலாம் இருக்கும், அதை வைத்து இப்போ ஜுரம் அடிக்க ஆரம்பிக்கும். இது அடுத்த தமிழ்நாட்டுக்கு வரும். இதுதான் அப்பையிலேருந்து சொல்ற ஒரு விஷயம். அப்போ இந்த புரட்டாசி மாதத்துல நான்வெஜ், கோழி, ஆடு, மாடு, அசைவ உணவுகளை முழுமையா தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த புரட்டாசி மாதம் நமக்கு வியாதி இல்லாம நம்மளை ஃபவுண்டேஷன் ஃபவுண்ட் நல்லா ரெடி பண்ணும். அப்ப வரக்கூடிய ஐப்பசி கார்த்திகை மார்கழியை அமோகமா நம்ம வரவேற்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு உடம்புல சூடு ஏற்பட்டதுன்னா எல்லாமே மாறும். பொதுவாகவேங்க நம்ம வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தை, மன கஷ்டத்தை, உடல் கஷ்டத்தை, வியாதிகள் எங்கிருந்து ஆரம்பிக்குது? ஒரு மனிதனுக்கு சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா அவன் வாழ்க்கையில எல்லாமே கஷ்டம்தான். நல்ல முடிவே எடுக்க முடியாது. அட்லீஸ்ட் டெய்லி நம்ம இரவு பத்து மணிக்கு படுக்கணும், காலையில ஐந்து மணிக்கு எழுந்திருக்கணும். ஆறு மணி நேர நித்திரை அவசியம். ஏழு மணி நேரம் ரொம்ப நல்லது, அதை தாண்டக்கூடாது. ஏழு மணி மணி நேரத்தை தாண்டினாலும் அது நல்லது கிடையாது. ஆறு மணி நேரம் அவசியம். ஒரு உடம்போடைய சீதோஷ நிலை. அப்போ உங்களுக்கு வியாதி வராது, மனச்சிக்கல், மலச்சிக்கல், உடல் சிக்கல் வராது இல்லையா? மலச்சிக்கல் வந்ததுன்னா மனம் சிக்காயிடும். அதனால புரட்டாசி மாதத்தை அந்த காலத்திலேருந்து சொன்னது சைவ உணவு எடுத்துக்கணும். இந்த சைவ உணவை புரட்டாசி மாதத்துல எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் வராது. அசைவ உணவை தவிர்க்கணும், இதுதான் நல்லது. இன்னொன்னு, எப்படி நாம வந்து இந்த வெயில் காலங்கள்ல ரெண்டு வேளை குளிக்கிறதுன்னு ஒன்று இருக்கும். கத்திரி வெயில்ல குளிப்போம். அது மாதிரி புரட்டாசி மாதத்துல ரெண்டு வேளை குளிக்கணும். வெயில்ல ரொம்ப அலையக்கூடாது. பதினோரு மணிக்கு பிறகு வெயில்ல அலையிறத குறைச்சிக்கணும். கார்த்தால குளிக்கணும், சாயர்ச்சி குளிக்கணும். கம்பல்சரியே மனுஷன் ரெண்டு வேளை குளிக்கிறது ரொம்ப நல்லது. சில நேரங்கள்ல செய்ய முடியல, அதனால இப்பெல்லாம் அவசியம் பண்ணணும். உடம்பு சூடு குறையும். இது அவசியம் இந்த புரட்டாசியில பண்ணுங்க. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப நல்ல மாதம். நம்ம உடம்ப ஒரு சக்தி பிரபலம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சக்தியை ஏற்படுத்திக்கக்கூடிய மாதம். நமக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் கிடைக்கும். இந்த மாதத்துல நம்ம கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம். எது தேவையில்லை அப்படிங்கிறத ஒதுக்கணும். தேவையில்லைன்ற ஒதுக்குற மனசு இந்த புரட்டாசியில வந்துடும். பவித்திரமா இருக்காருன்னு சொல்லுவாங்க. உண்மையா இருக்காரு, பவித்திரமா இருக்காரு, சுத்தமா இருக்காரு அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா எது தேவையோ அதை மட்டும் வைத்துக் கொண்டிருக்கிறாருன்னு அர்த்தம். அப்பதான் பவித்திரம் வரும். எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிறோம், எல்லா குப்பையும் அள்ளி போட்டுட்டோம்னா அப்புறம் எங்க சுத்தம் இருக்கும்? காலையில ரெண்டு இட்லி சாப்பிடலாம், ஒரு சின்ன கிண்ணம் பொங்கல் சாப்பிடலாம், ஒரு செட்டு பூரி சாப்பிடலாம், தப்பில்லை.
மூணாவது பூரி சாப்பிட்டாலே நமக்கு ஒத்துக்காது இல்லையா? நம்மளுடைய சாப்பாடை தாண்டி அடுத்த சாப்பாடு போகுது. இப்போ புரட்டாசி மாதத்துல எதையுமே தேவையான அளவு பயன்படுத்த வேண்டும், அதிகமான அளவு பயன்படுத்தக்கூடாது. உறக்கம், தூக்கம் ரொம்ப ஃபர்ஸ்ட், சாப்பாடு, இது எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த சூரியன் கன்னிராசியில இருக்கும் பொழுது இவ்வளோ கவனத்தோடு இருப்பவர்களுக்கு ஒரு குறையும் வராது. ஆக புரட்டாசியை கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. இந்த புரட்டாசி மாதம் ஒரு பவித்திரமான மாதம். இந்த மாதம் முழுமையும் நாம் சுத்தத்தை அதிகமாக கடைபிடிக்கணும். அதுவும் வீடுகள்ல குப்பை கூளங்கள் அதிகமாக இல்லாம பார்த்துக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா குப்பையை கொளுத்தும் போது பார்த்து கொளுத்தணும். புரட்டாசியில வெயில் அதிகமாக இருக்கும், அதனால அதுவும் பார்த்து செய்யணும். அதே நேரத்தில் நாளைக்கு மழை வரும் இல்லையா? ஐப்பசி மாதம்னா மழை வரும். அப்ப அந்த மழையில தண்ணீர் தேங்காம இந்த புரட்டாசியில நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அதுக்கான வேலைகளையும் இப்போ நம்ம ஆரம்பிக்கணும். ஆக ரொம்ப நெறிமுறைகளோடு நாம் இருந்தோம்னா இந்த புரட்டாசி நமக்கு அமோகமான வரவேற்பை கொடுக்கும். இந்த பதிவு புரட்டாசி மாதத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் கொடுத்துருக்குறோம். ஆக இதை தொடர்ந்து நீங்கள் இதை எல்லாரும் பயன்படுத்தணும்னா நாம் வருங்காலத்தில் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழியில் வியாதி இல்லாமல் இருக்கலாம். நம்ம வீடுகளில் ஜுரம் இருக்காது, நம்ம வீடுகளில் தலைவலி இருக்காது, நம்ம வீடுகளில் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்காது. அதனால நம்ம மன கண்ட்ரோல், கண்டிப்பாக மனசை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துருங்க. அதுக்கு உடல் நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும். ஆக இதையெல்லாம் செய்தால் இந்த சூரிய பகவான் கன்னிராசியில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மை சேஃபாக வைத்துக் கொள்வார். அதுதான் முக்கியம். வாழ்த்துக்கள். புரட்டாசி மாதத்தை துவங்குறோம். எல்லாரும் கவனமா இருக்கணும். உடல் நலங்கள்ல மனநலங்கள்ல கவனமா இருங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.